ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸசைஸ் தான் பண்ண போகிறோம். எக்ஸசைஸ்னால் எக்ஸசைஸ் கிடையாது. எனக்கு என்ன ப்ராப்ளம்னா சியாட்டிகா ப்ராப்ளம் இருக்குது. சியாட்டிகா ப்ராப்ளன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட காலில் வர இடுப்பெலும்பில் வர தசையினால் அதோட அழுத்தம் அதிகமாயிட்டு நரம்பு நமக்கு வெளியே வர்றதுனால வர பெயின். இந்த பெயின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இடுப்பு எலும்புலேருந்து பேக் சைடு சொல்கிறேன், இடுப்புலேருந்து அப்படியே கீழே பேக்கில் அப்படியே இறங்கி தொடையிலேருந்து கால் வழியாக இறங்கி நம்மளோட கணுக்கால் வரைக்கும் அந்த பெயின் இருக்கும். இந்த பெயின்னால் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் அனுபவிக்கிறது நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஜென்ஸுக்கும் இருக்குது, லேடிஸ் காமன் போத் ரெண்டு பேருக்குமே இருக்குது. இடுப்பு வலி, 5 மினிட்ஸ் நிற்க முடியாது, ஒரு 5 மினிட்ஸ் உட்கார முடியாது, 5 மினிட்ஸ் படுத்தா தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெயின் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும், வெளியே சொல்லக்கூட முடியாது, அந்த மாதிரி ஒரு பெயின் இது. எனக்கு பார்த்திங்கன்னா 3 இயர்ஸாக இருக்குது. நான் 3 இயர்ஸாக வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதனால் இன்ஜெக்ஷன் எடுத்திருந்தேன். இன்ஜெக்ஷனும் அதோட சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு ஆப்போசிட்டில் நிறைய இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிற நேரம் ஒரு 1 வீக் நல்லாயிருக்கும், திரும்ப வலி ஸ்டார்ட் ஆகிடும் எனக்கு. அதனால் நான் அதெல்லாம் எடுக்கலை, ஸ்டாப் பண்ணிட்டேன். டாக்டர் அட்வைஸ் படி சொல்லி கொடுத்த ஒரு சில எக்ஸசைஸ்லாம் வந்து நான் பண்ணிகிட்ருந்தேன். அப்போ ஓகேவாக இருந்தது. எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ் போகிறதுனால வீடும் பார்த்துக்கணும், அதனால் எனக்கு டைம் இல்லை. இப்போ திரும்ப நான் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஃபஸ்ட் போல் ஆகிடுச்சு. அதனால் இப்போ நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ணுற என்னோடய எக்ஸசைஸில் நீங்கள் கலந்துக்கங்க. ஏன்னா இது நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது, எல்லோரும் ஈஸியாக என்ன நினச்சிப்பாங்க, இது இடுப்பு வலின்னு நினச்சி விட்டுருவாங்க. இடுப்பால் அந்த கால் வலிக்குது, இடுப்பால் அந்த கால் வலி, இடுப்பால் அந்த கால் வலி வரல. இது ப்ராப்ளமே வேறு, இது பேரே வேறு, சியாட்டிகா ப்ராப்ளம் இது. இதனால தான் உங்களுக்கு அந்த பெயின் வந்திருக்கும். இதை ஈஸியாக வீட்டிலேருந்தே நம்ம சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் மூலயமா சரி பண்ணிக்கலாம். ரெகுலராக டெய்லி பேஸில் இதை நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிலீஃப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் நம்பி தான் இதை நான் பண்ணுறேன். ஆனால் இதை பண்ணும் போதே ஒரு ரிலாக்ஸ் இருக்கும், இந்த எக்ஸசைஸ் பண்ணும் போதே ஒரு ரிலாக்ஸ் இருக்கும். டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்களும் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். படுத்துட்டு எனக்கு வலி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து வலி ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து இது ஃபுல்லாக எனக்கு வலி இருக்கும். இப்போது வலி இருக்கிற கால் இதை வந்து இந்த கால் இப்படி மேலே வச்சுட்டு இந்த கால் கீழே இப்படி பிடிச்சிட்டு நல்லா ஒரு stretches 1 2 3 4 5 6 7 8 9 10, 11, 12, 13, 14, 15. இப்போ கையை ஸ்லோவாக எடுத்துக்கலாம். காலை கீழே வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிட்டு திரும்ப காலை மடக்கி திரும்ப இந்த பக்கம் கால் போட்டுட்டு சேம் இதே மாதிரி இந்த கால் இப்படி. இந்த கால் எனக்கு அவ்வளோவும் பெயின் இருக்காது. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு காலில் மட்டும்தான் பெயின் இருக்கும். இது அந்த மாதிரி ஸ்லோவாக எடுத்துட்டு பண்ணிவிட்டு எந்திரிச்சாச்சு. இப்போது ஒரு சின்ன வேறு சின்ன எக்ஸசைஸ். ஓகேங்க, இப்போது இந்த எக்ஸசைஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. இது டெய்லி ஒரு 5 to 10 minutes பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸு தொப்பையை குறைக்கிறதுக்கு. ஏன்னா தொடர்ந்து நான் பண்ண போகிறேன். தொடர்ந்து பயனடைறதோட இது இந்த ஜேர்னி வந்து உங்கள் கூட நானும் இது எப்படி பண்ணலாம், என்கிட்ட என்னென்ன டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு சொல்லிவிட்டு நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னா தெரியுதுன்னு சொல்லுங்கள். இதை கண்டினியூவாக நான் பண்ண போகிறேன். கீப் சப்போர்ட், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Bye, take care.